ஓம் சாந்தி. நம்ம பிரம்ம பாபாவினுடைய சிறப்பம்சங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். நேத்தி ஆத்மீக திருஷ்டி மற்றும் விருத்திக்கான பயிற்சி பற்றி பார்த்தோம். இன்று தேகம் மற்றும் தேக சம்பந்தங்களிலிருந்து சதா அப்பாற்பட்ட நஷ்டமோக நிலை இது பற்றி பார்க்கலாம். என்றிலிருந்து சிவபாபா பிரம்ம பாபாவினுடைய உடலை ஆதாரமாக ஆக்கிக்கிட்டாங்களோ அன்னையிலிருந்து பிரம்ம பாபா தன்னுடைய தேகம் மற்றும் தேக சம்பந்தத்தில் இருந்து விடுபட்டவராகவும் பற்றற்றவராகவும் ஆகிட்டாங்க. குழந்தைகளே, இந்த உடல் என்னுடையது அல்ல, இந்த உடலை சிவபாபாவுக்கு கடனாக கொடுத்திருக்கிறேன். சுயம் பாபாவே இந்த உடலை காப்பாற்றுவார். இந்த உறவினர்கள் யாரும் உறவினர்கள் அல்ல, நானே சுயம் அவருடைய குழந்தையா இருக்கிறேன். இவங்க எல்லாருமே சிவபாபானுடையவர்கள். இந்த உடல் உசேனுடைய குதிரை அப்படின்னு பிரம்ம பாபா சொல்வாங்க. இந்த ஸ்மிருதி மூலமா, அதாவது இந்த நினைவின் மூலமா பாபா டபுள் லைட்டாக இருந்தாங்க. பாபா நடக்கும் போதும் சுற்றி வரும் பொழுதும் பிரகாசமான உடல் இருப்பது போல மற்றவங்களுக்கு அனுபவம் ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி குழந்தைகளாகிய நாமும் தந்தையை பின்பற்றி தேகம் மற்றும் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்கள்ல இருந்து விடுபட்டு பற்றற்று இருக்கணும். எப்படி பாப்தாதா பழைய சரீரத்தினை எடுத்திருந்தாலும் சரீரத்தில் சிக்காமல் இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த பழைய சரீரத்தில் நிவாசம் செய்யணும். கர்மம் செய்வதற்காக இந்த உடலை ஆதாரமாக எடுத்துக்கணும். பிறகு உங்களுடைய ஒளி தேவதை சுய ரூபத்திலும் நிலைத்திருங்க. விலகி இருக்கும் மிக உயர்ந்த நிலையில இருந்து சாக்கார கர்ம இயந்திரங்கள் மூலமா கர்மம் செய்வதற்காக கீழே இறங்கி வாங்க. இப்படி இருக்கிறவங்கள விருந்தாளி, அதாவது மகான் அப்படின்னு அழைக்கலாம். இதுதான் தியாகத்தினுடைய முதல் படி. இந்த பழைய தேகத்தை பாப்தாதா கிட்ட இருந்து கடனாக கிடைத்திருப்பதாக புரிஞ்சுக்கிட்டு சேவைக்காக காரியத்தில் ஈடுபடுத்தணும். இந்த பழைய தேகம் பாப்தாதா கிட்ட இருந்து கடனாக கிடைச்சிருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு சேவைக்காக அந்த தேகத்தை காரியத்தில் ஈடுபடுத்தணும். இந்த தேகம் என்னுடையது கிடையாது, ஆனால் சேவை செய்வதற்கு கடனாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு விருந்தாளி மாதிரி இந்த சரீரத்தில் இருந்துட்டு வரணும். பாப்தாதா சிறிது காலத்துக்கு இந்த உடலை காரியம் செய்வதற்கு கொடுத்திருக்கிறார். அது மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இந்த பழைய உடல் உணர்விலிருந்து அதாவது தேக பாணியிலிருந்து விலகி இருக்கணும். அதாவது இந்த தேக உணர்வு அப்படிங்கிற அந்த கரையை கடந்துட்டீங்க அப்படின்னா பாபா சமானமாக விடுபட்டவர்களாக பற்றற்றவர்களாக ஆயிடுவீங்க. இந்த ரதம் பாபானுடையது அப்படின்னு தான் எப்பொழுதும் பிரம்ம பாபானுடைய சங்கல்பத்திலும் பேச்சிலும் இருந்தது. மேலும் குழந்தைகளுக்கும் இந்த உடல், மனம், பொருள் அனைத்தும் தங்களுடையது, என்னுடையது இல்லை அப்படிங்கிற உறுதிமொழி கொடுத்திருக்கீங்க. நான் எனது அப்படிங்கிறது தேக உணர்வுல கொண்டு சேர்க்குது. பாபா தங்களுடையது எனும் பொழுது விடுபட்டு இருப்பீங்க. விடுபட்டு இருக்கும் பொழுது பாபானுடைய நினைவும் தானாக இருக்கும். ஆகையினால பாபா சொல்றாங்க, குழந்தைகளே, பழைய மண்பாண்டத்தின் உணர்விலிருந்து சூட்சும ஒளி சொரூபமாக ஆகுங்க, அதாவது பரிஸ்தாவாக ஆகுங்க, டபுள் லைட்டாக ஆகுங்கிறாங்க. தேகத்தினுடைய சம்பந்தம் லௌகிக மற்றும் அலௌகிக மனிதர்களுடன் ஏற்படுது. இந்த இரண்டு சம்பந்தங்களிலும் பாபா சமமா மகா தியாகி, அதாவது பற்றற்று இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நஷ்ட மோகாவாக இருக்கணும். பற்றற்று இருப்பதனுடைய அடையாளம் எவரிடமும் பொறுமையோ எதன் மீது கவர்ச்சியோ ஈர்ப்போ இருக்கக்கூடாது. பற்றற்று இருப்பதனுடைய அடையாளம் என்ன சொல்றாங்க பாபா அப்படின்னா, யார்கிட்டையும் பொறாமை இருக்கக்கூடாது, எதன் மீதும் கவர்ச்சி ஈர்ப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த இரண்டு விஷயங்கள்ல தான் நேரம், சக்தி அல்லது புத்தி வீணாகுது. ஆகையினால் நல்லவைகளை நல்லது அப்படின்னு புரிஞ்சு சாட்சியாக இருந்து பாருங்க. மேலும் தீயவற்றை கருணை உள்ளமுடையவர்களாகி இரக்க கண்ணோட்டத்தின் மூலமா பரிவர்த்தனை செய்யக்கூடிய சுப பாவனை கொண்டு சாட்சியாக இருந்து பாருங்க. இது மாதிரி செஞ்சா கர்ம பந்தனத்திலிருந்து விலக முடியும். அதாவது பற்றற்றவர்களாகி நஷ்டமாக ஆகிடுவீங்கிறாங்க. உலகிய உறவினருடன் இருந்து வந்தாலும் மனசுல ஒருபொழுதும் இவங்களோடு எனக்கு லௌகிக உறவு இருக்குது அப்படிங்கிற சங்கல்பம் வரக்கூடாது. லௌகிக சம்பந்தம் நிமித்தம் மட்டும்தான். ஆனா நினைவுல அலௌகிக மற்றும் பரலௌகிக சம்பந்தமும் இருக்கணும். எப்பொழுதுமே கமல் ஆசனத்துல வீற்றிருக்கணும். ஒரு பொழுதும் விகாரம் அப்படிங்கிற நீர் மற்றும் அசுத்தத்தின் துளியை தொடக்கூடாது. இது என்னுடைய தேகம் அல்ல, தேக சம்பந்தம் அல்ல, சேவைக்கான சம்பந்தம் அப்படிங்கிற நினைவு இருக்கணும்.
இல்லறத்துல சம்பந்தம் காரணமா இருந்து வரல, ஆனா சேவைக்காக இருந்து வரும். இந்த நினைவின் மூலம் பற்றற்றும் விடுபட்டும் இருக்கலாம். ஒரு பாபாவை தவிர வேறு யாருமே கிடையாது. சதா இந்த ஸ்மிருதி மூலம் நஷ்டமோகா மற்றும் விடுபட்டு இருங்கிறாங்க பாபா. பாபா தான் உலகம். உலகம் அப்படின்னா மக்கள் மற்றும் பொருட்கள், இது ரெண்டும் தான் முக்கியம். ஆகினால பாபா தான் உலகம் அப்படின்னு இருக்கும்பொழுது சர்வ சம்பந்தமும் பாபாவோடு இருக்குது மற்றும் சர்வ பிராப்திகளும் பாபா கிட்ட இருந்து கிடைச்சிருச்சு. புத்தி வேறு ஒன்றின் மீது செல்ல முடியாது. இல்லறத்திலே இருந்து வந்தாலும் எப்பொழுதுமே தேக சம்பந்தங்கள்ல துறவரத்துல இருக்கணும். நான் ஆண், இவள் மனைவி அப்படிங்கிற தேக உணர்வு கனவுல கூட வரக்கூடாது. ஆத்மா சகோதர சகோதரன், கணவன் மனைவி அல்ல. இந்த சம்பந்தம் சேவைக்காக நிமித்தமாக இருக்குது. மற்றபடி இணைந்த வடிவம் நீங்கள் மற்றும் பாபா தான். குடும்பத்துல சேவைக்காக எந்த மாதிரி பாகம் நடித்தாலும் ட்ரஸ்டியாக இருந்தா சதா பற்றற்று நஷ்டமோக ஆகிடுவீங்க. எப்படி சரீரத்தினுடைய ஆடையை கழட்டணும் அப்படின்னா சகஜமாக கழட்டிடுறீங்க, அதே மாதிரி இந்த சரீரம் அப்படிங்கிற ஆடையை எளிதாக கழட்ட, அதாவது பழைய சமஸ்காரங்களை விட்டு விடுவதற்கான அபியாசம் செய்யணும். ஆனால் ஒருவேளை இந்த ஆடை, அதாவது சரீரம் ஏதாவது ஒரு பாகத்துல இறுக்கமாக இருந்தா ஆடையை கழற்றுவதற்கு கடினமாக இருக்கும். ஆகையினால எல்லா சமஸ்காரங்கள்ல இருந்தும் விலகி, அதாவது விடுபட்டு வெற்றி கண்டு விட்டேனா அப்படின்னு சோதனை செய்யணும். தேக உறவினர்களுடன் இருந்தாலும் லௌகீகத்துல, அதாவது இல்லறத்துல அலௌகிக ஸ்மிருதி இருக்கணும், அதாவது ஆன்மீக நினைவு இருக்கணும். தேக உறவினர்களோடு இருந்தாலும் லௌகீகத்துல ஆன்மீக நினைவு இருக்கணும். எப்பொழுதும் இவங்க அனைவரும் கூட பிரம்ம பாபாவினுடைய குழந்தைகள், நமக்கு பின் வரக்கூடிய வம்சாவளிகள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா பிரம்மா தான் படைக்கிறவங்க. ஆகையினால பக்தர்கள், ஞானி மற்றும் அஞ்ஞானிகள் எல்லோருமே அவருடைய வம்சம்தான். ஒவ்வொரு சம்பந்தத்தையும் இதே மாதிரி லௌகீகத்திலிருந்து அலௌகீகமாக மாத்திட்டீங்க அப்படின்னா பற்றற்றவர்களாகவும் நஷ்டமோகா நிலையிலும் வந்துடலாம்.
முதல்ல தேக உறவுகளிலிருந்து விலகியவர்களாக அல்ல, ஆனா தேக உணர்விலிருந்து விலகியவர்களாக ஆகணும். தேக உறவுகளிலிருந்து விலகியவர்களாக கிடையாது, தேக உணர்விலிருந்து விலகியவர்களாக ஆகணும். அப்போ அனைவராலும் நேசிக்கப்படுபவர்களாக ஆயிடுவீங்க. எப்போ சரீரத்திலிருந்து விடுபட்டு ஆத்ம ரூபத்துல நிலைத்திருந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்வீங்களோ அப்பதான் நீங்க உலகத்தினரால் நேசிக்கப்படுவீங்க. யார் முதல்ல சரீரத்திலிருந்து விலகியவர்களாக, அதாவது விடுபட்டவர்களாக ஆகிறாங்களோ அவங்க தான் சுயம் பிரியமானவர்களாகவும் லோக பிரியவர்களாகவும் ஆகிறாங்க. தேக சம்பந்தங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் தானாகவே ஆத்மீக சம்பந்தம் நினைவில் இருக்கணும். ஆத்மாவுக்கான சகோதர சகோதர சம்பந்தமும் பிரம்மா வம்ச பிராமணன் அப்படிங்கிறதுனால சகோதர சகோதரி அப்படிங்கிற சிரேஷ்டமான தூய்மையான சம்பந்தம் தான் நினைவில் இருக்கணும். இதுக்காக கமல் ஆசனதாரியாக ஆகணும், அதாவது தாமரை ஆசனதாரியாக ஆகணும். பிரம்ம பாபாவும் கூட எப்பொழுதும் கமல் ஆசனதாரியாக ஆனாரோ அப்போதான் சிவபாபாவுக்கு பிரியமானவராகவும் பிராமண பரிவாரத்துக்கு பிரியமானவராகவும் ஆனாங்க. அதே மாதிரி தந்தையை பின்பற்றணும். பிரம்ம பாபா விடுபட்ட நிலையிலும் பார்வையாளராகவும் இருந்து சம்பூர்ணத்தை சாக்காரத்துல கொண்டு வந்தாங்க. சம்பூர்ணமும் சாக்காரமும் தனித்தனியாக பார்ப்பதற்கு தெரியல. அதே மாதிரி தந்தையை பின்பற்றி நடக்கணும். முதல்ல தேகத்திலிருந்து விடுபட்டு, அதாவது விலகி, பிறகு தேகத்தின் சம்பந்தங்களுடன் தன்னுடைய புத்தி மற்றும் சமஸ்காரத்துல இருந்தும் விடுபட்டவர்களாக ஆகணும். இது எனக்கு புரியும், இது எனது சமஸ்காரம் ஆகிய இந்த நான் எனது அப்படிங்கிறதுலேருந்து விடுபட்டு இருக்கணும். எங்கு நான் என்பது வருதோ அங்கு பாப்தாதா நினைவிற்கு வரணும். எங்கு எனக்கு தெரியும் என்பது வருதோ அங்கு ஸ்ரீமத்து நினைவுக்கு வரணும். ஏதோ ஒரு ஸ்தூல ஸ்தானத்துல பிரவேசமாவது மாதிரி இந்த ஸ்தூல தேகத்துல பிரவேசமாகி காரியம் செய்யணும். எப்போ வேணுமோ அப்போ பிரவேசம் செய்யணும், எப்போ வேணுமோ அப்போ விலகிடணும். அப்படிப்பட்ட அனுபவத்தை அதிகமாக்கணும். ஒரு நொடியில தேகத்தை எடுத்துக்கணும் மற்றும் ஒரு நொடியில இந்த தேகத்தை விடுத்து தேகி அபிமானியாக ஆயிடணும். தேகம் தன்னுடைய பந்தனத்துல கட்டி வைக்கக்கூடாது. தேகத்தினுடைய உணர்வை, அதாவது நினைவை விடுவது, அதாவது விலகி இருக்கக்கூடிய இந்த அபியாசம்தான் பாபாவுக்கு சமமாக ஆக்கிடும். ஆகையினால பிரம்ம பாபாவினுடைய சிறப்பு அம்சங்கள்ல இன்று நம்ம பார்த்த தேகம் மற்றும் தேக சம்பந்தங்கள்ல இருந்து சதா அப்பாற்பட்ட நஷ்டமுகா நிலையை, நாமும் அடைவதற்கு தீவிர முயற்சி செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.